விஜய் manimegalai-க்கும் priyankaக்கும் சண்டை அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ எப்படி மாறி இருக்கு அப்படின்னா, manimegalai-க்கும் விஜய் டிவி செலிபிரிட்டிஸ்க்கும் சண்டை அப்படிங்கிற மாதிரி மாறிடுச்சு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் priyankaக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோஸ் போடுறது, போஸ்ட் போடுறது இந்த மாதிரி இருந்தாங்க. இப்போ லாஸ்ட் வீடியோவில் வந்து manimegalai என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா வந்து சொம்புக்கெல்லாம் என்ன மரியாதை அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை ஒன்று யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் பேரு குறிப்பிடல, அந்த செம்பு வந்து அந்த காரில் உட்காந்து அந்த சொம்பு வந்து பின்னாடி தூக்கி போட்டாங்க, இதுக்கெல்லாம் என்ன மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா Makapa ரியாக்ட் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் தான் நிறைய பேர் வந்து ட்ரிகர் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லணும். என்ன விஷயம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி priyanka manimegalai இவங்க பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு இல்லையா, அப்போ இதை பத்தின கருத்தை வந்து Makapaட்ட கேட்டாங்க. இப்போ Makapa என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, காட்டுல ரெண்டு யானை சண்டை போட்டுச்சு அப்படின்னா உள்ள போய் விளக்க முடியாது, ஸோ நமக்கு தான் பிரச்சனை, அதனால அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும், நம்ம தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா வந்து இப்போ manimegalai சொல்லியிருக்காங்க இல்லையா சொம்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோலாம் போட்டிருக்காங்க இல்லையா, இதை பார்த்த உடனே Makapaவுக்கே கோவம் வந்துருச்சு போல. ஸோ Makapa வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த ஒரு போஸ்ட்ல சனிக்கிழமை எல்லாருமே வந்து ஃப்ரீயா இருப்பாங்க, அதனால அவங்க வீடியோ போடுவாங்க, செருப்பு போட்டோ தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செருப்பு போட்டோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ சனிக்கிழமை வேணா அவங்க ஃப்ரீயா இருக்கலாம், ஆனா நாங்க ஃப்ரீயாலாம் இல்லப்பா, எங்கள்கிட்ட செருப்பு போட்டோ மட்டும் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஒரு செருப்பு போட்டோவை வந்து அப்லோட் பண்ணியிருக்காரு. இதை பார்த்த உடனே எல்லாருமே இது manimegalai-க்கான ரிப்ளை அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அதே மாதிரி டிஜே பிளாக்கும் செருப்பு போட்டோலாம் போட்டு இன்ஸ்பயர்ட் பை Makapa அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அந்த ஒரு போஸ்ட்டை ஷேர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் வே டு அவாய்ட் அமானுஷம் அப்படின்ற மாதிரி போட்டு டேக் பண்ணியிருக்காரு. ஏன்னா வந்து manimegalai வீடியோஸ் போட்ட எல்லாமே வந்து சனிக்கிழமை தான் அவங்க அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான பதில் தான் இது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரையுமே சொம்பு அப்படிங்கிற மாதிரி வந்து manimegalai சொன்னதுனால எல்லாரோட ஈகோவுமே இது வந்து ஹர்ட் பண்ணியிருக்கும். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது வந்து இனிமேல் வெயிட் பண்ணி பார்க்கணும், என்னதான் பிரச்சனை அப்படிங்கிறது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.